Hi friends, welcome to Sajisha Kitchen. நம்மளோட டெய்லி லைஃப்பில் இருக்க வீட்டு வேலைகளை கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி சிசர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் கரெக்டாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாலும் அந்த பிளேடு வந்து சைடில் டிப்லலாம் நல்லாவே ஷார்ப்பாக இருக்கும். நம்ம ட்ராவலிங்க்கெலாம் எங்கேயாவது இதை அப்படியே பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போனோம்னா அந்த ஷார்ப் எட்ஜஸ் வந்து நம்ம பேக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே கிழிச்சிடும். ஸோ ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி தீந்து போன பேனாவோட மூடி எடுத்துக்கோங்க. அதை கரெக்டாக அந்த சிசரோட பிளேடில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறமா ரொம்பவே சேஃபாக நீங்கள் சிசரை ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் வைக்கும்போது கூட இந்த மாதிரி நீங்கள் ஒரு மூடி போட்டு வச்சிங்கன்னா உங்களோட சிசர் ரொம்பவே சேஃபாக இருக்கும். சின்ன சைஸ் சிசருக்குலாம் நம்ம பேனா மூடி இல்லை ஸ்கெட்ச் மூடி போட்டு வச்சுக்கலாம். பட் இந்த மாதிரி பெரிய சைஸ் சிசருக்குலாம் எப்படி சேஃபாக ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான அட்டையை வந்து கரெக்டாக அந்த பிளேடோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா பிஸ்கட் அட்டை தான். நீங்கள் சோப்பு டப்பாவோட அட்டை இல்லை பேஸ்ட்டு டப்பாவோட அட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அந்த ட்ரையாங்கிளுக்கு நடுவில் இந்த மாதிரி கரெக்டாக சிசரோட பிளேடை வச்சுட்டு அந்த அட்டையை வந்து ரெண்டு சைடும் இந்த மாதிரி கோன் மாதிரி மடித்து விட்டுருங்க. அதாவது நம்ம சிசரோட பிளேடு வந்து ஃபுல்லாக கவர் ஆகணும். இப்போ வந்து நம்ம சிசரை வெளியில் எடுத்துட்டு நம்ம மடித்து விட்ட அந்த இடத்துல ஒரு செலோ டேப் வச்சு ஃபுல்லாக ஒட்டி விட்டுட்டோன்னா போதும். நம்ம அட்டையில் மடித்து விட்ட அந்த போர்ஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே ஃபிக்ஸ் ஆகி ஒட்டிக்கும். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இப்போ நம்ம சிசருக்கு வந்து கவர் ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம சிசரில் போட்டு வச்சுக்கலாம், ரொம்பவே சேஃபாக இருக்கும். நம்ம நல்லா திக்கான அட்டை யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அது ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க சிசருக்கெலாம் ஒரு கவர் போட்டு வச்சுட்டிங்கன்னா சின்ன பசங்க இருக்க வீட்டிலலாம் ரொம்பவே சேஃபாக இருக்கலாம். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஸ்டிக்கர் வந்து எல்லாருமே பார்த்துருக்கீங்க. இதை நீங்கள் இந்த மாதிரி எந்த திங்ஸ் மேலே ஒட்டினாலும் அதுக்கப்புறம் ஸ்டிக்கரை உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கம் வந்து அந்த திங்ஸ் மேலே அப்படியே ஒட்டிக்கும். இந்த டேப்பை வந்து வீட்டில் இருக்க குட்டீஸ் வந்து ட்ரெஸ்ஸில் வந்து ஒட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் டேப்பை ரிமூவ் பண்ணும்போது அந்த கம்மு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸில் வந்து நல்லாவே ஒட்டிக்கிச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ப்ரௌன் கலரில் ஒட்டியிருக்கு. இந்த ஸ்டிக்கரோட கம்மை எப்படி நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே பர்ஃப்யூம் வச்சுருப்போம், அதை எடுத்துக்கலாம். அதை கரெக்டாக அந்த கம் ஒட்டி இருக்க இடத்துல வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு வெட் வைப்ஸ் வச்சு தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். அந்த ட்ரெஸ்ஸில் ஒட்டியிருக்க க்ளூ வந்து ரொம்ப ஈஸியாகவே இன்ஸ்டண்ட்டாகவே ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ப்ரௌன் கலரில் ஒட்டிகிட்டு இருந்த க்ளூ வந்து இப்போ நம்ம டிஷ்யூவில் வந்து ஒட்டிக்கிட்டு வந்துருச்சு. நீங்கள் வெட் வைப்ஸ்க்கு பதிலாக ஏதாவது காட்டன் கிளாத்தை தண்ணியில் முக்கிட்டு ஈரத்தை நல்லா பிழிஞ்சிட்டு அதை கூட வச்சு ட்ரெஸ்ஸு மேலே துடைக்கலாம்.
இந்த மாதிரி பர்ஃப்யூம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தொடச்சோன்னா ரொம்ப ஈஸியாகவே நம்ம ட்ரெஸ்ஸு மேலே ஒட்டிகிட்ருக்க இந்த ஸ்டிக்கரோட கம் வந்து ரிமூவ் ஆகிடும். ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த க்ளூ ஒட்டிகிட்டு இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே நான் இந்த பர்ஃப்யூமை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் டிஷ்யூ வச்சு வைப் பண்ணேன். ரொம்ப ஈஸியாகவே எல்லா க்ளூவும் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. பர்ஃப்யூம் வச்சு க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட ட்ரெஸ்ஸில் பாருங்கள், எந்த கரையுமே இல்லை, நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்மளோட ஃபேஸை இன்ஸ்டண்ட்டாகவே பார்லரில் ஃபேஷியல் செஞ்ச மாதிரி எப்படி பிரைட்டாக மாற்றுறதுன்னு தான் ஒரு சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இட்லி மாவு. ஜென்ரலாகவே இட்லி தோசை மாவில் நம்ம அரிசி, உளுந்து, வெந்தயம் இது மூணும் தான் ஊற வச்சு அரைப்போம். இந்த மூணு பொருளையும் நம்மளோட ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது நம்மளோட ஸ்கின் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா பிரைட்டாக மாறும். பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக நம்ம இட்லி தோசை மாவை இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம காய வச்சோன்னா போதும். பாருங்கள், த்ரீ மினிட்ஸ்லேயே நம்ம கையில் போட்டிருந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம லைட்டாக தண்ணி தொட்டுட்டு ஜென்டிலாக ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணினோன்னா போதும். நம்மளோட ஸ்கின் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா பிரைட்டாக க்ளோயிங்காக இருக்கும். உங்களோட ஃபேஸ்க்கு நீங்கள் சோப், ஃபேஸ் வாஷ்னு எதுவுமே போட வேணாம். ஜஸ்ட் இந்த இட்லி மாவை மட்டும் காலையில் ஒரு வாட்டி, ஈவினிங் ஒரு வாட்டின்னு கொஞ்சமாக ஃபேஸில் போட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபேஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா பிரைட்டாக க்ளோயிங்காக இருக்கும். வாஷ் பண்ணினதுக்கப்புறமேட்டு நம்மளோட கை பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். டக்குன்னு எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு வெளியில் கிளம்பணும் அப்படின்னா ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக இட்லி மாவை வச்சு உங்கள் ஃபேஸை பிரைட்டாக மாற்றிடலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம தலைக்கு போடுற ஹேர் கிளிப்பை வச்சு ஒரே நொடியில் எப்படி ஊசியில் நூல் கோர்க்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். கஷ்டமே இல்லாமல் ஒரே நொடியில் ஊசியில் நூல் கோர்த்துடலாம். இந்த மாதிரி பட்டையான குஷி கிளிப் நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். இப்போது இதை வச்சு தான் ஊசியில் நூல் கோர்க்க போகிறோம். இந்த மாதிரி பாட்டில் கழுவுற ப்ரஷ் வந்து நம்மக்கிட்ட இருக்கும். இப்போ இதிலிருந்து நம்ம கரெக்டாக ஒரே ஒரு பிரிஸ்டில் மட்டும் இந்த மாதிரி வெளியில் எடுத்துக்கலாம். அந்த பிரிஸ்டில் இந்த மாதிரி ரெண்டாக மடித்தோன்னா நமக்கு ஒரு லூப் மாதிரி கிடைக்கும். அந்த லூப்பை இந்த மாதிரி தின்னாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த பிரிஸ்டிலோட லூப்பை வந்து அந்த குஷி கிளிப்போட பேக் சைடு இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு செலோ டேப் வச்சு நல்லா டைட்டாக ஒட்டி விட்டுருங்க. பிரிஸ்டில் ஒட்டினதுக்கப்புறம் நம்மளோட குஷி கிளிப் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்மளோட ஊசி எடுத்துக்கலாம். ஊசியோட ஹெட்டில் இருக்க ஹோலில் வந்து கரெக்டாக இந்த பிரிஸ்டிலை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நூலை பிரிஸ்டலோட லூப்புக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். பிரிஸ்டலோட லூப் வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால நூலை வந்து ரொம்ப ஈஸியாகவே இன்சர்ட் பண்ணிடலாம். நூலை இன்சர்ட் பண்ணினதுக்கப்புறமா நம்ம ஊசியை இந்த மாதிரி வெளி சைடு இழுத்துக்கிட்டே வந்தோன்னா போதும், அந்த நூல் வந்து ரொம்ப ஈஸியாகவே ஊசிக்கு வந்துடும். இனிமேல் யாரும் கண் வலிக்க கஷ்டப்பட வேண்டாம். ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்போவுமே நீங்கள் ஊசி நூல் போட்டு வச்சுக்கிறதுக்குனே தனியாக ஒரு டப்பா வச்சுக்கோங்க. இப்போ இந்த டப்பாலையே நம்ம ரெடி பண்ணின குஷி கிளிப்பையும் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம அடுத்த வாட்டி ஊசி நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்டு சமையல் அறையிலையும் இருக்கிற ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு தான். இந்த மிளகை நம்ம கிச்சனில் மட்டும் இல்லை, பெட்ரூமில் கூட யூஸ் பண்ணலாம். விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. ஒரு மிக்சி ஜாரை கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இப்போது ரெண்டு ஸ்பூன் மிளகும் ரெண்டு ஸ்பூன் கிராம்பும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம நல்லா நைஸாக ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கொர கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட ஸ்மெல் வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம எல்லார் வீட்லேயுமே கொசு, ஈ, கரப்பான்பூச்சி, வண்டுன்னு இப்படி ஏதாவது ஒரு பூச்சி எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவு இந்த மிளகு கிராம்பு பொடியை வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பேப்பரை இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. அந்த பொடி வந்து கொஞ்சம் கூட வெளியில் சிந்தக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம பேப்பரை வந்து இந்த அளவுக்கு மடிச்சுக்கணும். அதுக்கப்புறமா மேலே இருக்க பேப்பரை இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு பாக்கெட் மாதிரி ஒரு போர்ஷன் கிடைக்கும். இப்போ கீழே இருக்க பேப்பரை கொஞ்சமாக மடித்து விட்டுட்டு அந்த பாக்கெட்குள்ளே கீழே இருக்க பேப்பரை இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ரொம்பவே பர்ஃபெக்டாக அது ஃபிட்டாக க்ளோஸ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் மடிக்க தெரியலன்னா நம்ம நார்மலாக எப்படி பொட்டலம் கட்டுவோம் அந்த மாதிரி கூட நீங்கள் மடிச்சுக்கலாம். இப்போது ஒரு ஊக்கு வச்சு அந்த பாக்கெட்டில் வந்து நிறைய இடத்துல இந்த மாதிரி குட்டி குட்டியாக குத்தி விட்டுட்டிங்கன்னா போதும். அப்போ தான் நம்ம உள்ளே போட்டிருக்க அந்த மிளகு கிராம்போட வாசனை வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக வெளியில் வரும். உங்களால் எந்த அளவுக்கு ஹோல்ஸ் போட முடியுமோ அந்த அளவுக்கு நிறைய ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் அந்த பாக்கெட்டை நீங்கள் மோந்து பாருங்கள், நல்ல கிராம்பும் மிளகும் மிக்ஸ் ஆன ஒரு வாசனை உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நாலஞ்சு பாக்கெட்டை நீங்கள் பெட்டுக்கு மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் பெட்ஷீட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா பில்லோ வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்ம பெட்டில் வந்து எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராது. அது மட்டும் இல்லாமல் மிளகோட ஸ்மெல்லுக்கு மூட்டை பூச்சி வரவே வராது. கட்டிலுக்கு மேலே மட்டும் இல்லை, கட்டிலுக்கு அடியிலையும் இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு மூணு பாக்கெட் வந்து போட்டு விட்டுட்டிங்கன்னா கீழேயும் எந்த விதமான பூச்சி வராமல் இருக்கும். இந்த பாக்கெட்டை நம்ம ட்ரெஸ் எல்லாம் மடித்து வச்சுருக்க வார்ட்ரோப்பில், கபோர்டில், பீரோலெல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு இடையில இந்த மாதிரி அங்கங்கே இன்சர்ட் பண்ணி வச்சிட்டோன்னா பூச்சிகள் வராமல் இருக்கும். இந்த மிளகு கிராம்பு பாக்கெட்டை நம்ம மசாலா ஜாமான் அடுக்கி வச்சுருக்க கிச்சன் ரேக்கில் கூட அங்கங்கே போட்டு வச்சுக்கலாம், பூச்சிகள் வராது. நம்ம வீட்டில் கதவு ஓரம், ஜன்னல் ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா எறும்புகள் வரும். ஸோ அந்த இடத்துல கூட இந்த பொடியை நம்ம தூவி விட்டுட்டோன்னா இந்த ஸ்மெல்லுக்கு வந்து எறும்பும் வராது. இந்த ஸ்மெல் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா திரும்பவும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தூவி விடுங்க.
இந்த பவுடரை நீங்கள் சொல்யூஷன் மாதிரி கூட யூஸ் பண்ணலாம், அப்போவும் நல்லாவே எஃபெக்ட் இருக்கும். ஒரு கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு கிராம்பு பொடி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது இதில் நம்ம டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து கொதிக்கிற வெந்நி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அந்த மிளகு கிராம்பு பொடியோட எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த தண்ணியில் நல்லாவே அப்போ தான் இறங்கும். ஒன் ஹவருக்கு அப்புறமா நம்மளோட தண்ணியும் நல்லாவே ஆறி இருக்கும். அதுக்கப்புறமா அதை நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒருவேளை நீங்கள் மிளகு கிராம்பை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருந்தீங்கன்னா ஒரு வாட்டி வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா ஸ்ப்ரே பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்ப்ரேயை நம்ம டைரெக்டாகவே இந்த மாதிரி பெட்டுக்கு மேலே, சோஃபாக்கு மேலே, கதவு ஓரங்கள், ஜன்னல் ஓரங்கள், கிச்சன் சிங்க், பாத்ரூம் சிங்க்குன்னு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். நைட்டு தூங்க வரத்துக்கு முன்னாடி நம்மளோட கவுண்டர் டாப்பில், அடுப்பு மேலே கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால எந்த பூச்சிகளும் வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேட் ஸ்மெல்லும் இருக்காது. இந்த மிளகு கிராம்பு பவுடரை நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.